அன்பு நண்பர்களுக்கு உற்சாகமான வணக்கங்கள். ரொம்ப நன்றி. ஸோ நிறைய உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் Wedding Talksங்கிற நம்ம சேனலுக்கு வந்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு ஃபோனில் கூப்பிட்டு விஷ் பண்ணீங்க, நிறைய கமெண்ட்ஸ் நிறைய கொடுத்துருந்தீங்க. Thank you so much. So இன்னைக்கு இந்த திருமணத்தை பற்றி நான் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுங்க சார், எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நிறைய அனுபவங்கள், ஏகப்பட்ட அனுபவங்களை பற்றி நம்ம சொல்ல முடியும். என்னோட ரீசெண்டாக கூட ஒரு நண்பர்கிட்ட பேசிட்டு இருக்கப்போ வந்து சொன்னார், இன்னைக்கு திருமணம் அப்படின்னாக்கா கல்யாணம் அப்படின்னா என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கனாக்கா, இன்னைக்கு எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு இன்னைக்கு. ஏன்னா ஒரு ஃபேமிலியில் வந்துட்டு மேரேஜ் வந்துட்டு பையனுக்கோ பொண்ணுக்கோ பண்ணு முடிவெடுத்தாச்சுனாக்கா ஃபர்ஸ்ட் ஹாரோஸ்கோப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி, நீங்கள் ஹாரோஸ்கோப்புங்கிறப்ப முதல்லலாம் வந்துட்டு ஒரு பெரிய அளவுக்கு இருக்காதான். இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஜோசியருக்கு 3 ஜோசியர். ஸோ ஒரு ஜாதகம் அப்படின்னாக்கா அதில் வந்து நிறைய கட்டங்கள், அதில் அந்த தோஷம் இருக்குது, இந்த தோஷம் இருக்குது, நிறைய. இன்னைக்கு வந்து ஒரு சாரார் வந்துட்டு இன்னைக்கு தோஷம் இல்லை, தோஷம்லாம் பார்க்க வேண்டியதில்லைங்கிறாங்க. ஒரு சிலர் வந்துட்டு ஸ்டார் பார்த்தா போகிறோங்கன்னா, ஒரு சிலர் தோஷத்துக்கு பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இப்படி நிறைய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்துக்கள். அப்போது ஆரம்பிக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எல்லாத்துக்கும். ஆனால் அதை தொடர்ந்து செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் பயங்கர ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆயிரும் ஆக்சுவலாக. ஸோ என்ன காரணம்னாக்கா அந்த எதிர்பார்ப்புகள், பொண்ணுக்கு பிடிச்சிருக்கணும், பையனுக்கு பிடிச்சிருக்கணும், அம்மா அப்பாவுக்கு பிடிச்சிருக்கணும், கூட பிறந்தவங்களுக்கு பிடிச்சிருக்கணும், மாமா மச்சானுக்கு பிடிச்சிருக்கணும், ஏகப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு வந்து பார்க்க வேண்டியிருக்கு ஆக்சுவலாக. எனக்கு இந்த ஜாதகம் பார்க்கறது அப்படிங்கிறப்போ நிறைய பேர் பார்க்குறப்போ அடேங்கப்பா இவ்வளோ பெரிய வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இப்போ கொஞ்சம் வந்து இதுக்கான அந்த அந்த தேவைகளை வந்து கொஞ்சம் நம்ம வந்துட்டு ஒரு டிசிஷன், நீங்கள் வந்துட்டு இந்த கல்யாணம் பண்ணுறப்போ வந்துட்டு என்னோட சஜஷன் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரே ஒரு நம்ம ஒரு ஸ்ட்ராங் டிசிஷனோட ஒரு பேராமீட்டரில் லைக் அம்மா அப்பா ரெண்டு பேரும் மட்டும் ஒரு முடிவு எடுத்து அந்த முடிவுக்குள்ள பயணம் செய்கிறப்போ அந்த திருமணத்தை சிறப்பாக செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கொஞ்சம் நம்முடைய அந்த இது எக்ஸ்பெக்டேஷன் கொஞ்சம் லிமிடேஷன். நீங்கள் பொண்ணுங்க எடுத்துட்டோம்னாக்கா they are asking lot of things. பையன் வந்துட்டு அழகாக இருக்கணும், உயரமாக இருக்கணும், மேட்சிங் வந்துட்டு ரொம்ப அந்த ஷோல்டருக்கு வந்துட்டு ஒரு ஒரு இன்ச் 2 இன்ச் வித்தியாசம் இருக்கணும், ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளே வித்தியாசம் இருக்கணும், இன்கம் அதிகமாக இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும், ஸோ மெனி திங்ஸ். அதே மாதிரி வந்துட்டு பையன் ஃபேமிலி எடுத்துட்டா கூட அவங்க எதிர்பார்ப்பு அதே மாதிரி பொண்ணு படிச்சிருக்கணும், அழகாக இருக்கணும், சமையல் தெரியணும், டான்ஸ் தெரியணும், படிச்சிருக்கணும், சொந்த வீடு இருக்கணும், வருமானம் இருக்கணும், வேலைக்கு போகணும், வண்டி ஓட்ட தெரியணும். ஸோ ரெண்டு சைட்லேயும் வந்துட்டு இன்னைக்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் இருக்கு. அப்போ இத்தனை எதிர்பார்ப்பும் பார்த்தீங்கன்னா 25 வயசுல ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னாக்கா அது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா முதல்ல 6 மாதம், அப்புறம் 1 வருஷம், அப்புறம் 1.5 வருஷம், 2 வருஷம், நிறைய இடங்கள்ல நிற்கும் பார்த்தீங்கன்னா 30, 31, 35 ஆனால் கூட நீங்கள் இப்போ மேரேஜ் ஆகுது. என்ன காரணம்? அந்த எதிர்பார்ப்புகள். இது இந்த பல்கேரியா பழமொழி ஒன்று படித்த ஞாபகம் இருக்கு எனக்கு. இளமையில் திருமணம் செய்துவிடு, இல்லை என்றால் துறவியாகிவிடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ திருமணம் அப்படிங்கிறது இருமணம் கலந்த இனிய வாழ்க்கை. இதில் வந்து சின்ன சின்ன விஷயங்களை ஸ்டார்டிங்லேருந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணுறப்போ அந்த வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாகவும் எக்ஸலண்ட்டாகவும் இருக்கும் அப்படிங்கிற கருத்து. தொடர்ந்து பேசுவோம். அடுத்து உங்கள்கிட்ட பேசுறதுல வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம் கேட்டிங்கனாக்கா, என்னோட நண்பர் சொன்ன ஒரு சின்ன ஸ்டோரி, அ ஆ அப்படிங்கிற ஸ்டோரி அடுத்த எபிசோடை பற்றி நம்ம பேசுவோம். Thank you.